எனக்கு எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. அங்க போய் நடிக்கும்போது தான் தெரியும். எனக்கு இந்த 5 வீட்டுக்காரர்ல இருந்து எதுவுமே.
சேலரி அதெல்லாம் எவ்வளோ மேம் பேசுவாங்க?
1000 1005.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Villain படம் வந்து ஆல்மோஸ்ட் 2002 3
22 வருஷம். அதான் அன்னைக்கு நான் போன்ல வந்தது.
பாத்தீங்களா? 2003ல வந்த படம் 22 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வில்லன் பார்க்கும்போது எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் இருக்கீங்க நீங்க. பெருசா மேபி
அப்பலாம் நான் மேக்கப் எல்லாம் போட்டு
உங்களுடைய டிவோர்ஸ் ஆன ஒரு விஷயம், அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க அந்த ஒரு ஃபேஸ உங்க வாழ்க்கையில?
டிவோர்ஸ் ஆனது. ஆமாமா.
ஒன்ஸ் கல்யாணம் ஆயிட்ட பிறகு நீங்க படமே நடிக்கல, அது உங்க கணவருக்காக தான்.
இல்ல, ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆ, ஆமா. கல்யாணம் அப்போ சொல்லிட்டாங்க. என்ன நடக்கும்னு எழுதி வச்சிருப்பாங்க. அதுதான் நடக்கும் அப்படின்னுவாங்கல்ல. இப்ப எனக்கு கிடைச்ச ரீச் கூட இப்ப நெறைய பேருக்கு எவ்வளவு பேருக்கு கிடைச்சிருக்காது. நீங்க ஐயோ! அப்பலாம் அந்த குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தி படிக்கிறா 10த்துக்கு இங்க போட்டிருக்காங்க ஹோலு. இதுதான் நடக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு போல. அதனால அது நடக்குது அப்படின்னு எடுத்துப்பேன் நான்.
சரி, எல்லாருக்குமே பிரியங்கா உங்களுடைய பேர் சொன்னோடனே இல்லை உங்களை பார்த்த உடனே ரெண்டு விதமான விஷயங்கள் ஞாபகம் வரும். ஒன்று வந்து பயங்கர காமெடியாக இவங்க பண்ணியிருக்காங்க வடிவேல் சார் கூட. இன்னொரு பக்கம் வந்து வில்லி கேரக்டர்லாம் சீரியலில் பயங்கரமாக கலக்கியிருப்பாங்க.
ம்.
இதை தாண்டி இது எப்படி சொல்றது, ரொம்ப ஸ்டார்டிங்கில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மாதிரி ஒரு கிளாமர் அப்பீலாக உங்களை நிறைய படங்களில் காமிச்சிருப்பாங்க. அதில் நான் ஒரு படத்தை மென்ஷன் பண்ணி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஜோடி.
ஆமா.
அந்த படம் வந்து 1999ல வந்த ஒரு படம். நீங்கள் 96ல் நீங்கள் 9th போகணுன்னா ஜோடி பண்ணும்போது ஒரு +1 12th தான் படிச்சிருப்பீங்க.
ஆமா.
ஆனால் அந்த படத்தில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு
ஐயோ! ஆமா. நான் மறந்தே போயிட்டேன். பார்க்கவே கூடாது. நான் இன்ன வரைக்கும் பார்க்கல அந்த படம். நான் பார்க்கல அந்த சீன் இது வரைக்கும்.
ஐயோ அது ஆனால் அது உங்களோட ட்ரெஸ் அவங்க போட்ட விதமாக இருக்கட்டும், அந்த ஷேர் ஆட்டோவில் அது எப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க?
ஆமா.
அந்த டைம் ரொம்ப சின்ன பொண்ணு எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
எனக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. எனக்கு என்னன்னா பண்ண மாட்டேன்னு சொன்னா திட்டுவாங்களோ! அப்படி ஒரு பயம். ரொம்ப பயந்தாங்கோலி நானு. அதனால ஏதாவது திட்டிருவாங்களோ! அப்புறம் ஃபர்ஸ்ட்டு நார்மலா அந்த இதுல போய் சண்டை போடுற சீன் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சீன் எடுத்தாங்க.
ஓ ஓ
அதுல 2 சீன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல. அந்த சீன் எடுத்துட்டாங்க. அது நார்மலா இருக்கும். இந்த தான் அதுக்கப்புறம் எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு என்னன்னா திட்டுவாங்களோ! அது இன்ன வரைக்கும் நான் அந்த படம் பார்க்கல நான். நீங்க கேட்டீங்கல்ல, அந்த நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. அந்த படம் நான் பார்த்ததே இல்ல இதுவரைக்கும்.
ம். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சுது அந்த டைமில் என்ன இவங்க பண்ண வராங்க இல்லை என்ன?
எனக்கு உண்மையிலேயே அந்த சீன் எல்லாம் அவங்க சொன்ன
ஏன்னா அந்த சீனில் என்ன நடக்கும்னா நீங்கள் லைக் நீங்கள் தான் அந்த ஒரு இது பண்ணுவீங்க, அந்த ஒரு மூவ் மேக் பண்ணுவீங்க.
இடிச்சிட்டே இருப்பேன். ஆ.
அது
அதான் இடிச்சிட்டே இருப்பேன். அவங்க சொன்னது செஞ்சிடணும். நமக்கு இப்ப நான் செஞ்சுட்டு நான் வீட்டுக்கு போணும். அது மட்டும் தான் எனக்கு. அவங்க என்னென்ன சொன்னாங்க நான் செஞ்சோமா. அவரு ஆட்டோ ஓட்டுவாரு அவங்க.
ஆமாம் ஆமாம்.
சுக்ரன் சார். அவர் சொன்னாரு, "நீ ஏன் அம்மு நீ பயப்படாதடா. ஏன்டா பயப்படுற?" அப்படின்னு சொன்னாங்க. இல்ல அண்ணா எனக்கு புரியவே இல்லை. சரி அது பிரசாந்த், அது எனக்கு என்னன்னா பிரசாந்த் வந்து எங்க ஸ்கூல்ல எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆமா, ஆமா. இப்ப ரொம்ப பெரிய ஸ்டார் அப்போ அவரு.
எல்லாருக்குமே பிடிக்கும். நான் நினைப்பேன் என்ன அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த இடத்துல எனக்கு மத்தது இல்ல, இவங்க வந்து நம்மள மாதிரி தானே இருக்காங்க, அவங்க எல்லாருமே இவங்கள ரொம்ப இதுவா பேசுனாங்களே, நார்மலா என்ன நம்ம இவங்களும் நம்மள மாதிரி தான் உட்காந்துருக்காங்க, இவங்களும் நம்மள மாதிரி தான் பேசுறாங்க, நடக்கிறாங்க, எல்லாமே செய்றாங்க. அப்போ ஆர்டிஸ்டா ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்கள நம்ம நேர்ல பார்க்கும்போது எனக்கு அது வேற தோணி ஓடிட்டு இருந்துச்சு. இந்த சீன் அவங்க சொல்றாங்களா, சரி அவங்க சொல்றாங்க, சரி செஞ்சிடலாம், அப்படிதான் தோணுச்சே தவிர எனக்கு வந்து அந்த சீனா இப்படி வரும் அப்படின்னு தோணலை.
ஒரு இல்ல, நான் எதனால இது கேட்டேன்னா, சில ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன வயசுல இருந்து நடிக்கிறவங்க சொல்லுவாங்க. லட்சுமி ராய்ன்னு நினைக்கிறேன். அவங்க கூட சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரொம்ப 14, 15 வயசுல நடிக்க வந்துட்டேன். அப்ப எனக்கு ஷாட் எதனால அவங்க இப்படி வைக்கிறாங்கன்னே தெரியாது. ஒரு டாப் ஆங்கிள்ல வைப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் அப்ல வைப்பாங்க.
அது
இப்படி குனிங்க, எழுந்துச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து அது ஓகே, இதுவும் ஒரு ஆக்டிங் ஏதோ சொல்றாங்கன்னு நினைப்போம். ஆனா அதுல இவ்ளோ வல்காரிட்டி இருக்கும், இவ்ளோ அது ஒரு கிளாமரா காட்டுவாங்க.
நான் இன்னும் அந்த சீன் பார்க்கல, அதனால எனக்கு அது என்ன எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
ம். வேற என்ன எந்த படங்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரி லைக் அவங்க அப்ரோச் பண்ணும்போதே கொஞ்சம் கிளாமரா இந்த மாதிரி தான் இருக்கும், அது மாதிரி சொல்லியிருக்காங்களா?
எனக்கு எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. அங்க போய் நடிக்கும் போது தான் தெரியும். எனக்கு இந்த 5 வீட்டுக்காரர்ல இருந்து எதுவுமே எனக்கு எதுவுமே அங்க போனதுக்கு அப்புறம் தான் சீனே சொல்லுவாங்க. எனக்கு என்னன்னா வில்லன் தான் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து அங்க போனதுக்கு அப்புறம் சொல்லும் போது தான் என்னடா போ ஐயோ என்ன ரொம்பலாம் அந்த மாதிரி கிளாமரா சொல்லுங்க. அம்மா இல்லை இல்லை நாங்கள் வந்து அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது.
ஓகே. அது மாதிரி நடந்திருக்கு. ரொம்ப கிளாமரா கேட்டு நோன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு என் முகம்
ஆனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஏமாத்திடலாம் போல. நீங்க ரொம்ப வெகுளித்தனமா இருக்கீங்களே.
அப்படிலாம் ஓ அது பெரியவங்க தான் நானும்.
அப்படிலாம் இல்லையா? பெரியவங்க தான், அது சொல்றேன். ரொம்ப குழந்தைத்தனமா நீங்க பேசுறீங்களே.
அப்போ முன்னாடி நம்ம பேசுறோம்ல.
ஆ. சரி, இப்போ நீங்களா இருக்கட்டும், அந்த டைம்ல வந்து நிறைய சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் இருப்பாங்க. லாவண்யா மேமா இருக்கட்டும்.
ஆமா, லாவண்யா நாங்கெல்லாம் ஃப்ரெண்டு தான்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சூப்பர். நான் அவங்கள இன்டர்வியூ எடுத்தேன்.
ஆமா,
நான் தேடி பிடிச்சி அவங்கள எடுத்தேன். என்ன காரணம், அந்த டைம்ல ஒரு 50 படம் வருதுன்னா அதுல 30 படங்கள் நீங்க எல்லாம் இருப்பீங்க.
நாங்க இருப்போம் அப்படியே.
அது சின்ன கேரக்டர் இருக்கும், பெரிய கேரக்டர் இருக்கும், ஹீரோயினோட ஃப்ரெண்டா இருப்பீங்க, இல்ல தங்கச்சியா இருப்பீங்க.
ஆமா ஆமா,
ஆனா அது நிறைய பேருக்கு உங்களுடைய பேரு கரெக்டா ரெஜிஸ்டர் ஆயிருக்காது, எல்லாம் இருக்கு.
தெரியாது.
இப்போ இவங்கெல்லாம் எங்கெங்க இருக்காங்க? நீங்க யாரா இருக்கிற பயங்கர க்ளோஸ் அந்த டைம்ல?
நான், லாவண்யா, தீபா, ஹேமா.
தீபானா மின்னல் தீபா.
ஆமா, ஹேமலதா.
ஆ. ஆ.
அதான் கண்டமனூர் ஜமீன் என்ன கண்டம் பண்ணிட்டாருன்னுவாங்கல்ல அவங்க. நாங்க 4 பேர் தான் எங்க போனாலும் இருப்போம். லாவண்யா, தீபா, ஹேமா, நானு 4 பேர்.
அந்த டைம்லலாம் எவ்வளோ மேம் இப்போ சேலரி அதெல்லாம் எவ்வளோ மேம் பேசுவாங்க?
1000, 1500, 2000 அவ்வளோதான்.
இதுதான் ரெகுலராகவே ஒரு நாளைக்கு 1000 1500.
ம்.
ஸோ நீங்கள் எல்லாமே தான் ஒரே கேங்காக இருப்பீங்க.
ஆமா. எங்க போனாலும். அப்பல்லாம் இப்பதான் வந்து ஆடிஷன் அப்படி சொல்றாங்க. அப்பல்லாம் வந்து செலக்ஷன் தான் அப்படி சொல்லுவாங்க. எங்க போனாலும் டெய்லியும் பார்த்துப்போம். 4 பேர் இருப்போம் எங்க போனாலும். ம்.
யாரோட படம்னா நீங்கள் எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஒரு சந்தோஷமாயிடுவீங்க உங்களையே தாண்டி?
அப்படியெல்லாம் இல்ல. நாங்க 4 பேர் எங்க இருந்தாலும் இருப்போம்ல. அதனால வந்து எங்களுக்கு அப்படின்னு இல்ல. எதுவா இருந்தாலும் அது சில படத்துல ஒண்ணா ஒரே ஒரே சீன்ல இருக்கும். இல்லன்னா ஒரே படத்துல ஆனா வேற வேற சீன்ல இருப்போம். ஆனா நாங்க 4 பேரும் இருப்போம்.
சரி, ஓகே ஓகே. நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு உங்களை ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். அந்த இன்டர்வியூ முடிச்சு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், வேற இவங்களை படத்தில் பார்க்கும்போது நம்ம வேற ஒரு தாட் இருக்கான்னா எவ்வளோ குழந்தைத்தனமாக பேசுகிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
எங்கள் டீம் எல்லாருக்குமே அவங்க சொன்னாங்க, சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ பார்த்தோம் உங்களுக்கு. அதில் வந்து அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அதை நீங்கள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னீங்க, உங்களுடைய Divorce ஆன ஒரு விஷயம்.
Divorce ஆனது. ஆமாமா.
அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அந்த ஒரு ஃபேஸை உங்கள் வாழ்க்கையில்?
புரியுது. தெரியல. இப்ப அதுவும் ஏதோ ஒண்ணு போகுது. அதே மாதிரி போட்டோம். எல்லாம் டெய்லி நடக்கிற மாதிரி அதுவும் ஒண்ணு அவ்வளோதான்.
என்னன்னா நீங்கள் தொடர்ந்து படம் நடிக்கிறீங்க. ஒன்ஸ் கல்யாணம் ஆகிட்ட பிறகு நீங்கள் படமே நடிக்கல, அது உங்கள் கணவருக்காக தான்.
இல்ல ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆ. ஆமா. கல்யாணம் அப்போ சொல்லிட்டாங்க. கல்யாணம் இது நடிக்கணும். தஞ்சாவூர்ல போய் இருந்தாச்சு.
ஓ, மொத்தமாகவே.
ஆமா. நான் அங்க தான் இருந்தேன். அதுக்கப்புறம் 6 வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப மறுபடியும் இப்போ இப்போ வந்து ஒரு 1 வருஷம் நடிக்கல. அதுக்கப்புறம் நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
Okay okay okay. என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? விருப்பம் தான் சொல்லுங்க.
காரணமா? அவங்களுக்கு என்ன பிடிக்கல.
உங்களையா?
எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காதுல்ல. கடவுள் யார் யாருன்னு எழுதி வச்சிருப்பாங்க. இவ்வளவு நாள் தான் அப்படின்னு இருந்திருக்கும். அதான் இவங்க 2 பேரும் பொறக்கறதுக்காக கல்யாணம் பண்ண அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
குழந்தைங்க 2 பேர் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா.
அது அது ஒரு பக்கம் ரொம்ப பெண் குழந்தைகள் வேற இல்லை, எப்படி அது அந்த டைம்ல ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு ஃபேஸ் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்களாமா?
ஃபேமிலினால இப்ப நான் வந்து ஆமா.
உங்க சப்போர்ட் பண்ணாங்க நல்லா.
இவங்கெல்லாம் இல்லன்னா நான் ஐயோ! அந்த என்னடா அந்த அந்த டஃப்பான மூமெண்ட் அது நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ அம்மா, அப்பா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு எல்லாருமே. தங்கச்சி வீட்டுக்காரர்லாம் சொல்ல மாட்டேன் நானு. ஏன்னா அவங்க தம்பி தான்.
சரி, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு தஞ்சாவூர் கல்யாணம் ஆகிட்டு தஞ்சாவூர் போறீங்க, ஒரு 6-7 வருஷம் இருக்கீங்க, திரும்பவும் சென்னை வரும்போது அது எப்படி இருந்துச்சு?
ம்.
ஓகே, என்னடா அது வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சா, இல்லை ஏன் நான் திரும்ப வர போறேன், படம் நடிக்க போறேன், இல்லை சீரியல் நடிக்க போறேன் அப்படி இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு?
இதுதான் நடக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு போல. அதனால அது நடக்குது அப்படின்னு எடுத்துப்பேன் நான்.
ம்
அவ்வளோதான். நான் எதுவுமே வந்து ஐய்யய்யோ! ஏன் இப்படி நடக்குது அப்படின்லாம் நானு யோசிக்க மாட்டேன். சரி இப்ப இது நடக்குதா? இது இது எப்படி சரி பண்ணலாம்? சரி இதுக்கு வேற ஏதாவது சரி பண்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அப்படிதான் யோசிப்பேனே தவிர, ஐய்யய்யோ! இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்குன்னா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லையோ, இல்ல யாருக்காவது ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா தான் நான் வந்து அப்படியே என்னடா பண்றது? எதுவுமே இல்லாம அப்படியே உட்காந்துருவேன். அம்மாக்கு உடம்பு சரியில்லையா? பசங்களுக்கோ இல்ல வீட்லயோ யாருக்கோ உடம்பு சரியில்ல, இல்ல யாருக்கா ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, அதுதான் நான் யோசிப்பேனே தவிர, இந்த மாதிரி மத்த விஷயங்கள் இப்படி இப்ப Divorce ஆயிடுச்சு, இது இப்ப வேலை இல்ல, இல்லன்னா இப்ப வேலைக்கு போணும், இப்ப ஏதாவது இப்ப இது செய்யணும்னா, இது என்ன செய்யலாம்னு யோசிக்கும் முதல்ல.
ம்
உடனே சாமி கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்க டிஸ்கஸ் பண்ணா நமக்கு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க, அப்படியே போயிடும். ஏன்னா எதுவுமே நான் அதுவா நான் எல்லாமே சின்னதுலேருந்து எனக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, நம்ம சாமி கும்பிட்றதுனால என்ன நடக்கும்னு எழுதி வச்சிருப்பாங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னுவாங்கல்ல. அதனால
ஓகே. சரி, நீங்க தொடர்ந்து சின்ன வயசுலேருந்து ஒரு 9வது படிக்கிறதுலேருந்து நீங்க தொடர்ந்து நடிச்சுட்டே வரீங்க. கல்யாணத்துக்காக எப்படி நடிப்ப விட்டீங்க?
வேண்டாம் நாங்க நடினாங்க நடிச்சோம், வேண்டாம் நாங்க விட்டாச்சு. எனக்கு அது தெரியல. ஆனா வந்து கஷ்டமான்லாம் சொல்ல முடியாது, ஐயோ விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு. இப்ப அங்க போயிட்டு அங்க கரெக்டா இருக்கணும்ல, அதுதான் நான் இப்ப நான் எனக்கு இப்ப நம்ம ஒரு ஒண்ணு இங்க இருந்து இவ்வளவு நாள் நம்ம இந்த வேலை செஞ்சோம், இதுல இருந்து இப்ப அங்க போனா இப்ப அங்க கரெக்டா இருக்கணும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம அங்க எல்லாம் என்ன வேலை செய்யணுமா, இது அதுல கரெக்டா, இது நம்ம கரெக்டா இருக்கணுமா, அதுதான் அங்க ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச வேலை வந்து இது மட்டும்தான்.
ம்.
அதனால அப்புறம் இது மறுபடியும் போனோம்ல. அதனால
வந்துட்டு எப்படி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க நடுவுல, என்னம்மா பிரியங்கா காணாம போயிட்டீங்க, படமே இல்ல.
<laughs> இல்ல எல்லாம் நடுவுல கேட்டாங்க, நிறைய கேட்டாங்க ஷூட்டிங்க்கு.
ஒரு ஒருத்தர்கிட்ட போய் ஓ! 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 ஓ!
அப்ப இல்ல நடிக்க ஸ்டாப் பண்ணிட்டேன், பாப்பா வயித்துல இருந்துச்சு, பாப்பா பிறந்துச்சு.
சரி, சரி.
அந்த டைம்ல எல்லாருமே ரெண்டு பேருக்கு வயித்துல இருக்கும்போதுமே கேட்டாங்க. சிங்கம் 2 சிங்கத்துக்குமே கேட்டாங்க எனக்கு ஃபோன் பண்ணி. அப்புறம் 2 பேருமே கரெக்டா, பெரியவன் ஃபர்ஸ்ட் வயித்துல இருக்கும்போது கேட்டாங்க, அடுத்து சின்ன வயித்துல இருக்கும்போது சிங்கம் படத்துல ஒரு கேரக்டர் சூரி சார் கூட ஒண்ணு கேட்டிருந்தாங்க.
என்ன என்ன கேரக்டருக்கு? ம்.
அடுத்ததுல இன்னொரு ஒரு கேரக்டர் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. கேட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே நான் கேட்கல, கேரக்டர் கேட்கல. இந்த மாதிரி பாப்பா இருக்கு அதனால பண்ணல, ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, உங்களுக்கு வயசே ஆகாதா?
ஆயிடுச்சு
இல்லங்க. ஏன்னா இப்ப வில்லன் படம் வந்து ஆல்மோஸ்ட் 2002 3 ஆ பார்த்தீங்களா?
22 வருஷம். அதான் அன்னைக்கு நான் போன்ல வந்தது.
2003ல வந்த படம் 22 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வில்லன் பார்க்கும்போது எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் இருக்கீங்க.
ஆமா,
நீங்க பெருசா மேபி
அப்பெல்லாம் நான் மேக்கப் எல்லாம் போட்டு தலையில வாரி.
ஏடா சொம்புல தண்ணி எடுங்க டக்குன்னு ஊத்துவோம். வயசு ஆக லைட்டா தான் ஆயிருக்கு. ஆனா அந்த மாதிரி
அப்படியா, லைட்டா தான் இருக்கா? சரி ஓகே, thank you.
கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. கடைசியா எப்ப அழுதீங்க? ஏன்னா நீங்க பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஐயோ நான் அப்பப்ப அழுவேன்.
ரொம்ப சென்டிமெண்டான ஆளா? எமோஷன்?
ஆமா, நான் அப்பப்ப அழுவேன்.
ஆ.
நான் வந்து ஐயோ எதுக்கு எடுத்தாலும் அழுவ வந்துடும்.
<laughs>
ஆமா, எனக்கு கொஞ்சம் முறைச்சு பார்த்தா கூட எனக்கு அழுவ வந்துடும், திட்டா கூட அழுவ வந்துடும் எனக்கு. எதுக்கு எடுத்தாலும் அழுவேன். நானும் என் சின்னவளும் ஒரே மாதிரி. ஒரு யாராவது போகும்போது வெளியே ஒரு அட்டையை கிட்டே நசுக்கிட்டு போனா கூட அழுவோம் நாங்க 2 பேரும். அந்த மாதிரி
ரொம்ப மிருகங்கள் அந்த இது மேல ரொம்ப ஒரு
எல்லாத்து மேலேயும், மிருகம் மேல, மனுஷால் மேல, எல்லாத்து மேல. யாரோ எங்கேயோ ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா கூட நாங்க 2 பேரும் அப்படியே ஊன்றுவோம்.
சரி. இப்போ நீங்க பேசும்போது நடுவில் சொன்னீங்க, சின்ன வயசுல அம்மா அப்பா நடிக்க சொன்னாங்க, நடித்தேன். கல்யாணம் ஆச்சு, ஹஸ்பண்ட் விட சொன்னாங்க, விட்டேன்.
இல்ல அப்படிதானே. அப்ப உங்களுக்கு எப்ப தோணிருக்கா? என்னடா அது நம்ம வாழ்க்கையில நம்ம டிசிஷன் எடுக்கிற முடியலையே, மத்தவங்க எடுக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில டிசிஷன். அது தோணியிருக்கா மேம் எப்பாச்சும்?
டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்ல, அப்போ வந்து அந்த வயசுல எனக்கு டிசிஷன் எடுக்க தெரியாது. அதனால இப்ப அது வந்து சரி நம்ம கடவுள் கொடுத்துருக்க இந்த வேலை வந்து யாருக்கும் கிடைக்காது. நம்ம சினிமா பொறுத்த வரைக்கும் இப்ப எனக்கு கிடைச்ச ரீச் கூட இப்ப நிறைய பேருக்கு எவ்வளவு பேருக்கு கிடைச்சிருக்காது. அப்ப இது வந்து பெரிய விஷயம்தான். இது வந்து கடவுள் நம்மள சும்மா யாரையும் இந்த ஃபீல்டுக்குள்ளேயோ எந்த வேலையிலயும் யாரையுமே அனுப்ப மாட்டாங்க கடவுள். ஒரு விஷயம் ஒண்ணு நான் கொடுக்குறாங்கன்னா சரி ஓகே நமக்கு அது வருது. நான் அப்ப உண்மையிலேயே எனக்கு தெரியாது, இப்ப யோசிக்கிறேன் நான். அப்ப சரி நான் நடிக்க சொன்னாங்க நடிச்சேன். இப்ப வேற அம்மா வேற படிச்சு வேற வேலைக்கு போயிருந்தா அதுவும் பண்ணியிருப்பேன், அதுதான் நம்ம செஞ்சிருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம டிசிஷன் நம்ம கையில கிடையவே கிடையாது. நம்ம இப்ப கடைக்கு போகும்போது கூட இந்த ட்ரெஸ் எடுக்கிறோம்னு நினைச்சது டிசிஷன் பண்ணி தான் போவோம். அங்க போனா நம்ம அதை தான் எடுக்கிறோமா? இல்ல இல்ல, சில நேரம் வேற எடுப்போம், இல்லைன்னா அது கூட இன்னொன்னு எடுப்போம். அதனால நான் எதையுமே இதுதான் டிசிஷன் நான் வச்சுக்கவே மாட்டேன். இருக்கும், இது பண்ணலாம், அப்படி இது நம்மளால முடியல, இது நமக்கு கிடைக்கல, அது இல்லைன்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? அதை வந்து கஷ்டமாவோ அதை வந்து அதை ஒரு ஒரு டென்ஷனாவோ ஐயோ அது கிடைக்கலையோ அப்படி நமக்குன்னு இருக்கிறது அது நமக்கு இருக்கும் வரும்.
அதையே நினைச்சுக்கிட்டு
நமக்கு அதான் சொல்லுவாங்களே அந்த டயலாக் கூட இருக்கும்ல, அது உண்மைதான்.
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
நம்ம சாப்பிடும் போது இப்ப நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு வாய் நான் வாயில வைக்கும் போது பாப்பா வந்து வாங்குறான்னா அந்த புடியில இருக்கிற அரிசியில அவளோட பேர் இருக்கு, அதனாலதான் அவளுக்கு ஊட்டுறோம். இல்லைன்னா நான் தானே சாப்பிடுவேன். அவ்வளோ சாப்பாட்டுல அந்த 10 சாதம் அவளுக்குன்ற கடவுள் எழுதிருக்காருல்ல, அதுதான் நம்ம டிசிஷன் எதுவும் கிடையாது.
Super, super. ஆனா இந்த மாரி மனசு இருந்தா என்ன விஷயம் ஆனாலும் அத அப்படியே ஏத்துக்கலாம்.
ஆமா, யோசனை பண்ணிட்டு இது பண்றதுக்கு என்ன யோசனை பண்ற நடந்துருச்சு, யோசனை பண்ணி என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம்ன்றதை யோசிக்கணும்.
ம், ம்.
அதுதான்.
சரி, உங்களுக்கு இது மாரி நெறைய வாழ்க்கையில அந்த இன்பம், துன்பம் எல்லாம் கலந்தது தான். எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல தான் உங்களுக்கு மீள்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது? என்னடா அது இதையே நீங்களே ரொம்ப டேக் it ஈஸியான ஒரு ஆளா தான் தெரியிறீங்க.
இல்ல இல்ல இருக்கு இருக்கு இருக்கு.
என்னது?
அம்மாக்கு கேன்சர் வந்துச்சு.
ம்.
கேன்சர் வந்து அந்த ஆப்ரேஷன் என்னன்னா அம்மாக்கு ஒரு பின்னு குதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நான் என்ன ஆவனே எனக்கு தெரியாது, அந்த மாதிரி இருப்பேன் நான். அப்போ ஹாஸ்பிட்டல் அந்த ஆப்ரேஷன் அந்த இது எல்லாத்தையும் மறந்து வேற போயிட்டேன் நான்.
ம்.
எதுவுமே நார்மலா இருப்பேன், டாப்பு போட்டுப்பேன், பேண்ட் போடாமலே வருவேன் போவேன். நிறைய மறந்துட்டேன். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
கவனம் எங்கேயோ இருக்கும்.
தூக்கமே 10-15 நாள் ஆயிடுச்சு, தூங்கவும் இல்லை.
ம், ம், ம்.
ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷா முழிச்சிட்டு எல்லாமே இருப்பேன். ஆனா தூக்கமே கிடையாது. ஆனா மறதி ஃபுல்லா மறந்து மறந்து போயிடுவேன்.
ஞாபகமே இல்ல அது.
என்ன பண்றோம், அம்மாக்கு மருந்து கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அது மட்டும்தான். வீட்டுல Operation, cancer Operation பண்ணியிருந்தாங்க.
அம்மா படுத்திருப்பேன். வீட்ல தான் இருப்பேன். okay. breast கேன்சரா?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே வந்தது கிடையாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து ரொம்ப இதுவா சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால வந்து அம்மா என்னன்னா, இன்னும் நான் எனக்கு இந்த மாதிரி ஆப்ரேஷன் ஆயிடுச்சு, அதனால நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அப்புறம் யார் பாத்துக்குவாங்க அப்படி சொல்லி அந்த சுச்சுவேஷன்ல தான் கல்யாணம் ஆச்சு.
ஓ! இதெல்லாம் உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியா? ஆ.
இல்லைன்னா நான் தான் சொன்னேன்ல, நாய்க்கெல்லாம் வீடு வச்சுக்கணும், இதுக்கெல்லாம் நான் அந்த மாதிரி தான் நான் இருந்தேன்.
ஆனா அதுவே கொஞ்சம் லேட் தானம்மா? நீங்க மேரேஜ் ஆகும்போது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கு?
ஆமா, நான் எனக்கு 31, 31ல ஆச்சு.
அப்பா! ஓகே, ஓகே.
இப்ப எனக்கு இப்ப இந்த 11 தான் வந்து 45.
45ஆ? நம்பவே முடியல.
45 பறந்து 45 தானே சுபுனி? 45 தான்
ஓகே.
இப்பதான்.
பரவால்ல. உங்கள பார்த்தா 45 மாரி தெரியல. நல்ல உண்மையிலே காம்ப்ளிமென்ட்டா எடுத்துக்கங்க.
உண்மையா?
உண்மையிலே தெரியல 45.
Thank you.
Right, right. ஆனா இப்ப அம்மா அது எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்த குடுத்தது அம்மாவ மீட்டு எடுத்துட்டு வந்தது.
ஆ,
ஏன்னா கேன்சர் வந்து என்னன்னா
அதுதான் நான் அதை தான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் தான் நம்மளால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. சாமியால மட்டும்தான் முடியும். நீங்க ஒரு தடவை ஒரு செவ்வாய்க்கிழமையில அந்த ஹாஸ்பிட்டல் அப்போலோல தான் செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா பாத்தீங்கன்னா தெரியும், வெறும் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வருவாங்க.
ம்.
வெறும் குழந்தைங்க மட்டும்தான் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ட்ரீட்மெண்ட், கேன்சருக்கு மட்டும். பிறந்த குட்டி பாப்பாலேருந்து 10th படிக்கிற பாப்பா, நீங்க அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. எந்த விஷயமுமே வந்து எதுவுமே வந்து நமக்கு கடவுள் நம்மள எப்படி வச்சிருக்காரு தெரியுமா?
சரி இவ்வளோதான் வாழ்க்கைன்ற மாரி ஆயிடும். ம்.
உலகத்திலேயே நம்மலாம் வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஒரு குழந்தைக்கு முடியலன்னா அவங்க அம்மாக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் தெரியுமா?
இந்த ஃபேமிலியே இதுவாயிடும். இது இன்ஃபாக்ட் கேன்சர் எங்க உறவினர் கூட ஒருத்தர் கேன்சர் இதுவாயிருக்கு. எப்படியா இருக்கும்னா, ஒரு பக்கம் அது வந்து உடல் ரீதியாவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஃபினான்ஷியல் பண ரீதியாவும் அது பயங்கர செலவு இழுத்துக்கிட்டே இருக்கும்.
ஐயோ,
அது அவங்க வீட்ல வச்சுக்கணும். அந்த மொத்த ஃபேமிலியே சிதைஞ்சிரும் அந்த ஒரு கேன்சர் மட்டும்.
அது முடியாது. ஒரு குழந்தை ஓடுறா ஒடியாரா, அவளுக்கு வந்து அவ பேர்லயே ஏதோ டேமே அவ பேர்ல இருக்காம். ஆனா அவளை காப்பாத்த முடியாதுன்ட்டாங்க.
ம்.
2-3 வயசு குழந்தை.
அவ்வளோ காசு இருந்தா எதுவும் பண்ண முடியல.
அவங்க என்ன சொல்றாங்க, நான் எல்லா சொத்துமே கொடுக்குறேங்கிறாங்க, முடியாதுன்றாங்க. அப்போ காசு வச்சு நீங்க என்ன பண்ண, காசு தான் முக்கியம் நம்பங்கிறோம். இப்ப எவ்வளவு பேர் காசு இல்லாம இருக்கும், எல்லாமே எல்லாருக்குமே வேணும். ஆனா இதுதான் யாருமே தனியா சொல்ல முடியாது. எல்லாமே எப்ப தேவையோ அது அப்ப அவங்களுக்கு தேவை. நம்ம செய்யற அந்த பாவ புண்ணியங்கள் தான் நமக்கு அது வந்து தேவையான போது யாருக்கு மூலியமாவது வருது இல்லைங்கிறது அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
நீங்க ஐயோ அப்பெல்லாம் அந்த குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவ ஒருத்தி படிக்கிறா 10த்துக்கு, இங்க போட்டிருக்காங்க ஹோலு, அவ 10த்துக்கு படிச்சுட்டு இருக்கா.
அப்பா!
அப்ப நம்மளானா ஐயோ எனக்கு நான் தலைவலி வந்தாலும் ஐயோ அம்மா நான் முடியாதுடா சாமி ஐயோ அப்படின்றோம். இங்க ஓட்டை போட்டு போயிட்டு இருக்கு, இங்க படிச்சுட்டு இருக்கா அவ எப்படி.
ம்.
அப்ப அவ எவ்வளவு தைரியமானவ. நம்மளாம் சொல்றோம். ஒரு குட்டி பாப்பா பிறந்து 6 மாசம் ஆகுது, இந்த பக்கம் பால் குடிச்சிட்டு படுத்திருக்க அந்த பாப்பா இந்த பக்கம் கீமோ ஏறுது அவளுக்கு. அம்மாவாலேயே அது தாங்க முடியாது.
ம்.
அப்ப அந்த குட்டி பாப்பாக்கு இந்த பக்கம் ஏறுது, குட்டி 6 மாசம் தான் அது பாப்பா. அப்ப இதுக்கெல்லாம் நமக்கு எவ்வளோ நம்ம நல்லா வச்சிருக்காங்க கடவுள். இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்மளால வந்து தாண்டி போறது, அது அதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு பார்க்கணுமே தவிர, இந்த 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 எனக்கு வேலை இல்லை, என்ன சொல்றது, என்னோட ஃபேமிலி, என் வீட்டுக்காரர் இல்லை, என் ஒய்ஃப் இல்லை, என் பசங்க பேச்சு கேட்கல, இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது.
அதெல்லாம் நம்மளால முடியும். அதெல்லாம் அவ்வளோதான்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.